Thottiyam Sri Sabari Vidyalaya matriculation பள்ளியில் 20ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அரங்கூர் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சபரி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 20வது ஆண்டு விழா பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவிற்கு தொட்டியம் காவல் ஆய்வாளர் ஞானசேகர், ஸ்ரீ சபரி வித்யாலயா பள்ளியின் தாளாளர் சுகுணா கணேசன், திருச்சி அரசு மாதிரி பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சுவராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் ஸ்ரீ சபரி வித்யாலயா பள்ளியின் நிர்வாக இயக்குனர் வழக்கறிஞர் பிரசாந்த், திருச்சி இந்து சமய அறநிலைத்துறை சுபா ஸ்ரீ ஆகியோர் விழாவிற்கு வருகை புரிந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். சிறப்பு விருந்தினர் அனைவரையும் பள்ளியின் ஆசிரியர்கள் வரவேற்றனர். மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு வேடங்கள் அணிந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ஆசிரியராக இருக்கிற மரியாதைக்குரிய இந்த மாதா பிதா குருவிலே ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பது தன்னுடைய முதலிலே
ஆமாம், நீங்கள் தான் இங்கிட்டு கிளம்புங்க.
உறுப்பினர்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், இதுக்கு முன்னாடி பேசின ஆசிரியர் ஒரு வார்த்தையை சொன்னார். மதுரகாளியம்மன் கோயில் திருவிழாவில்
உனக்கு வேறு பிள்ளை உண்டு, எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் உண்டா என்று வைரமுத்து தாயின் பெருமையை மரியாதைக்கு போற்றக்கூடிய correspondent of this well-renowned institution under the supervision Sri Sabari Vidyalaya Matriculation School என்ற ஒரு பள்ளியை நிறுவி மிக அற்புதமான முறையிலே.